கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சுவனத்தென்றல் என்ற இஸ்லாமிய இணையதளத்தின் ஊடாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவர்களுக்கும் முதலில் அல்லாஹினுடைய சாந்தியையும் சமாதானத்தையும் பிரார்த்தித்துக் கொண்டவனாக, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, நமது இன்றைய இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் ஹஜ்ஜுடைய வணக்கத்தோடு தொடர்புடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்ச்சியிலே பல சகோதரர்கள் ஹஜ்ஜுடைய வணக்கத்தோடு தொடர்புடைய பல சந்தேகங்களை, கேள்விகளை நமக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இன்றைய இந்த நிகழ்ச்சி அமையப்போகின்றது. என் அருமையானவர்களே, முதலாவது கேள்விக்கு நாம் வருவோம். முஸ்தலிஃபாவில் இருந்து சிலர் ஃபஜ்ருக்கு முன்னரே மினாவுக்கு கல்லெறிவதற்காக புறப்படுகின்றனரே, இது சரியா? இந்த கேள்விக்குரிய பதிலை இப்பொழுது நாம் பார்ப்போம். என் அருமை சகோதரர்களே, முஸ்தலிஃபாவிலே இரவிலே தங்குவதென்பது ஹஜ்ஜுடைய வாஜிபுகளில் ஒன்றாகும். முஸ்தலிஃபாவுடைய இரவை கழிக்கக்கூடிய ஒரு ஹாஜி ஃபஜ்ருடைய தொழுகையை அதனுடைய முதல் நேரத்தில் நிறைவு செய்துவிட்டு மஷ்அருல் ஹராம் என்ற முஸ்தலிஃபாவில் அமைந்திருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவராக சூரிய உதயத்துக்கு முன்னால் மினாவுக்கு வெளியேற வேண்டும், மினாவை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். என் அருமை சகோதரர்களே, இதில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலர்களுக்கு சலுகை வழங்கினார்கள். அந்த சலுகை யாருக்கென்றால் பலவீனர்களாக இருக்கக்கூடியவர்கள், நோயின் காரணமாக, முதுமையின் காரணமாக, இப்படி பல காரணங்களுக்காக சிலர்கள் பலவீனமுற்றிருப்பார்கள். இவர்களுக்கு இரவினுடைய அந்த நடுப்பகுதிக்கு பின்னால் மூன்றில் ஒரு பகுதி நிறைவடைந்து ஒரு பகுதி எஞ்சிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு மினாவை நோக்கி செல்லலாம். இதற்கு ஆதாரமாக வரக்கூடிய செய்திகளை நாம் இப்பொழுது பார்ப்போம். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அடிமையின் வழியாக இந்த செய்தி வருகிறது. அவர்கள் தனது ஹஜ்ஜியின் போது முஸ்தலிஃபாவுக்கு வருகின்றார்கள். முஸ்தலிஃபாவுக்கு வந்த அவர்கள் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அதற்கு பிறகு அவர்கள் தனது சிறிய மகனை அழைத்து கேட்கிறார்கள், சந்திரன் மறைந்து விட்டதா? அப்பொழுது இல்லை என்று சொல்லப்படுகின்றது. திரும்ப அதே கேள்வியை அவர்கள் கேட்கின்றார்கள். சிறிது நேரம் கழித்து அதற்கு பிறகு அவர்களுக்கு சந்திரன் மறைந்து விட்டது என்று சொல்லப்பட்டவுடன், தயாராகுங்கள், நாங்கள் இப்பொழுது மினாவை நோக்கி செல்வோம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த செய்தியிலிருந்து நாம் பெறுகின்ற ஒரு ஆதாரம்தான், இப்படியானவர்களுக்கு முஸ்தலிஃபாவுடைய இரவில் ஃபஜ்ருக்கு முன்னரே அவர்களுக்கு மினாவுக்கு செல்லலாம். இந்த செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பதிவாகி இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக அனுமதி வழங்கிய செய்திகளை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முஸ்தலிஃபாவுடைய இரவில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கேட்கின்றார்கள் மினாவுக்கு செல்வதற்கு. சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் ஒரு உடம்பு கூடிய ஒரு கொழுத்த பெண்ணாக அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்தலிஃபாவுடைய இரவில் ஃபஜ்ருக்கு முன்னரே செல்வதற்கு, அந்த பிந்திய இரவிலே செல்வதற்கு அனுமதி வழங்கினார்கள். இந்த செய்தியை புகாரியிலே பார்க்கின்றோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தி, இதுவும் புகாரி முஸ்லிமிலே இடம்பெறுகின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி வழங்கிய அந்த கூட்டத்தாரோடு நான் சிறுவனாக இருந்த நானும் சென்றேன்.
என்ற ஒரு செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பதிவாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியிலே நாம் பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தியிலும் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், அவர்கள் அனுமதி வழங்குகின்றார்கள். யாருக்காக? பலவீனர்களுக்காக முஸ்தலிஃபாவிலிருந்து மினாவுக்கு செல்வதற்கு. எனவே இப்பொழுது இந்த கேள்வியை பொறுத்தவரையில் இப்படி செல்லக்கூடியவர்கள் சூரிய உதயத்துக்கு முன்னால் கற்களை எறிய முடியுமா என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது. உண்மையிலே அந்த சுன்னாவை பொறுத்தவரையில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரிய உதயத்துக்கு பின்னால் தான் 10வது நாளில் ஜம்ரா அகபாவில், இறுதி அகபாவிலே கற்களை எறிந்தார்கள். ஆனால் சூரிய உதயத்துக்கு முன்னரும் கல்லெறிவதற்கு சில ஆதாரங்கள் இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு செய்தியிலே அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், முஸ்தலிஃபாவுடைய இரவில் பலவீனர்களை மினாவுக்கு அழைத்துச் செல்வார்கள். அதே போன்று அவர்கள் மினாவிலே ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவார்கள். தொழுதுவிட்டு அதற்கு பிறகு கற்களை எறிவார்கள். இப்படியான ஒரு சலுகையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கியிருந்தார்கள் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். மற்றொரு செய்தியிலே நாம் ஆரம்பத்திலே உங்களுக்கு கூறினோம், அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முஸ்தலிஃபாவிலிருந்து மினாவுக்கு சென்ற அந்த செய்தியிலே அவர்கள் ஜம்ராவுக்கு சென்று கற்களை எறிந்துவிட்டு வந்து அவர்கள் சுபஹுடைய தொழுகையை நிறைவேற்றினார்கள். இதை பற்றி கேட்கப்பட்ட பொழுது இதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி வழங்கியதாக அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது இப்படி பலவீனர்களுக்கு ஃபஜ்ருடைய அந்த தொழுகைக்கு முன்னால் கற்களை எறியலாம் என்பதை இந்த ஹதீஸ்களிலிருந்து நாம் பார்க்கின்றோம். ஆனால் சுன்னாவை பொறுத்தவரையில் சுன்னா என்பது என்ன? என் அருமை சகோதரர்களே, ஒருவர் சூரிய உதயத்துக்கு பின்னால் கற்களை எறிவதுதான் சிறந்த முறையாகவும் நபிகளார் ஸல்லல்லாஹு வழிமுறையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது.
எனவே என் அருமை சகோதரர்களே, இதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் என்ன? அதாவது 10வது நாளில் கற்களை எறிவதை பொறுத்தவரையில் அதில் சிறந்த முறையாக இருப்பது எதுவென்று சொன்னால், சூரிய உதயத்துக்கு பின்னால் கற்களை எறிவதுதான் நபி வழி. ஆனால் அதற்கு முன்னர் சில பலவீனர்களுக்கு எறிவதற்கும் சலுகை அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் ஆரம்பத்தில் உங்களுக்கு சுட்டிக்காட்டிய ஹதீஸ்களிலிருந்து விளங்க முடிகிறது.